Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு வசனங்கள். அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும்போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாயிருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேதபாரகர், பரிசேயர், இந்த யூத ஜனங்களை பார்த்து தான் இந்த ஓ வழிமுறையாக ஒவ்வொரு வசனங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் வந்து இந்த இந்த வேதபாரகர், பரிசேயர் இவங்க வந்து அடையாளத்தை கேட்குறாங்க, இன்னொரு அடையாளத்தை எங்களுக்கு காமிச்சு கொடுங்கன்னு. அப்போ இதுக்கு முன்னாடி அவர் ஊழியம் பண்ணும்போது எவ்வளோ அதிசயங்கள் அற்புதம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அது இல்லாமல் இன்னும் அடையாளம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அந்த ஆண்டவர் உயிர் தெழுகிறத நீங்கள் விசுவாசிக்கலைன்னா நீங்கள் மேசியாவை எப்பவுமே கண்ண மா காண மாட்டீங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார். இப்போ அதை வரிசையாக தொடர்ந்து நம்ம எல்லாம் ஒவ்வொரு வசனங்களாக பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த வசனத்தில் பாருங்கள், அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல். அதாவது ஒரு மனிதன் ஆண்டோடைய இயேசு கிறிஸ்துவோட அன்பை ருசி பார்த்து சத்தியத்துக்குள் வந்து சத்திய வசனங்களை கேட்டு அறிந்து அதுக்கப்புறம் அந்த சத்தியத்துக்கு முரண்பாடாக ஆண்டவர் கிறிஸ்துவை மறுதலித்து பின்வாங்கி போவானானால் பின்வாங்கி போவானானால் இந்த அசுத்தாவி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வரும்போது அந்த மனுஷனுக்குள் இருக்க அசுத்தாவி அவனை விட்டு புறப்பட்டு போய்விடுகிறது. அதுக்கப்புறம் அவன் வந்து சத்தியத்தில் நிலைத்திராமல் அவன் வழிவிட்டு வழிவிலகி செல்வானானால் இப்போ அந்த பிசாசு அவனை விட்டு போன பிசாசு வந்து பார்க்கும். அது வந்து நல்லா அது வெ வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் அந்த வீடு இருக்கிறத பார்த்து அந்த பிசாசு அவனும் இன்னும் ஏழு ஆவிகளை தன்னோட கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். இப்போ வந்து அந்த அவனோட முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை வெகு கேடுள்ளதாக இருக்கும். அதாவது அவன் வந்து ஒரு சத்தியத்தை அறிஞ்சு கர்த்தருக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் அவன் திரும்பி சத்தியத்தை விட்டு விலகி அவன் திரும்ப மறுதலித்து போவானானால் அவனோட முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை வெகு கேடுள்ளதாக இருக்கும். ஏன்னா அந்த அசுத்தாவி அதை அவன் அந்த பெருக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்டு அந்த வீடு எம்டியாக இருக்கிறத பார்த்துட்டு அவ அதோடைய தன்னிலும் பொல்லாத ஏழு ஆவிகளை சும்மா வெறுமனை வந்து அந்த சரீரத்துக்குள்ள வராது, இன்னும் அதோட கூட ஏழு ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து விடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அதோட அவனோட முன்னாடி கர்த்தரை ஃபஸ்ட்டு ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையை விட இப்போ அவனோட வாழ்க்கை மிகவும் பயங்கர கேடுள்ளதாக இருக்குன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் அப்படியே அப்படியே இந்த பொல்லாத சந்ததியாருக்கும் சம்பவிக்கும் என்றார். இந்த இந்த வேதபாரகர் பரிசேயர் யூத ஜனங்க மேசியாவை பற்றி, மேசியா இவர்தான் என்பதை அவர்கள் வந்து அறியாமல் இருக்காங்க. அவங்க வந்து சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஆண்டோட்ட ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும்னு அவங்க அலையிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற இந்த சந்ததியாருக்கு தான் இப்படி சம்பவிக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. அல்லேலூயா. இவ்வேளை கூட ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசுவதனால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நமக்கு சத்தியம் விலை மதிக்க முடியாத கர்த்தருடைய வார்த்தை வேதம் நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் சத்தியத்தை எந்த அளவுக்கு நாம் தேடுகிறோமோ, சத்தியத்தை நாம் படிக்க படிக்க, அந்த சத்தியத்தை நாம் மெடிடேட் பண்ண பண்ண வேதத்தின் மகத்துவங்களை நாம் கண்டுகொள்வோம். ஆனால் சத்தியத்தை அறிந்த பிறகு திருவசனத்துக்குள் வந்து சத்தியத்தை அறிந்து வேத வாக்கியங்கள், சர்ச்சில் மெசேஜ் எல்லாத்தையும் கேட்டு அதையெல்லாம் அனுபவித்து சத்தியத்தை அறிந்து கொண்ட பிறகும் வழிவிலகி ஒருவன் செல்வானாகில் அவனுடைய முன்னிலைமை விட பின்னிலைமை வெகு கேடுள்ளதாக இருக்கும். ஆண்டவர் ஒரு எச்சரிப்பாக தான் இந்த வசனத்தில் நம்மக்கிட்ட வெளிப்படுத்துகிறார். நாம் ஆண்டவரை முழுமையாக தேடணும், முழு இருதயத்தோடு தேடணும், முழு இருதயத்தோடு. எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை மறுதலிக்கிற எந்த ஒரு ஒரு சுபாவமும் நம்மளுடைய எண்ணத்திலேயோ செயல்களிலோ இருக்கவே கூடாது. கலப்பையில் கை வைத்தவன் பின்னிட்டு பாராதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான். அல்லேலூயா. நாம் இயேசுவுக்காக ஓடுவோம். இயேசுவுக்காக வைராக்கியமுள்ள ஒரு ஒரு கூட்டமாக நாம் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஆண்டவருக்காக வைராக்கியமாக, எப்படி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வைராக்கியமாக அவர்கள் சத்தியத்திலே நிலைத்திருந்தார்கள், அப்படி சத்தியத்திலே நிலைத்திருக்கிற நிலைத்திருக்கிறவர்களை தான் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் அப்படி சத்தியத்தை நிலைத்திருப்போமா?
சத்தியத்துக்காக வைராக்கியமாக இருப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த புதிய நாளை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. இந்த ஜூன் மாதம் ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஜூலை மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா. அந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் சத்தியத்துக்காக ஆண்டவரே வைராக்கியமாக நிற்க நிற்கக்கூடிய ஆண்டவரே அப்பா பலனை எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே அப்பா. எங்களுக்கு ஆண்டவரே அப்பா எங்களை நீரே அப்படி பலப்படுத்தி ஆண்டவரே, என்ன நடந்தாலும் ஆண்டவரே உமக்காக நாங்கள் ஆண்டவரே ஓடும்படியாக ஆண்டவரே அப்பா எங்களுக்குள்ளே இருந்து நீரே அப்படி ஒரு ஒரு வைராக்கிய வாஞ்சையை தந்து எங்களை நீர் செயல்படுத்தி வைக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே அப்பா, ஸ்தோத்திரத்தை. என்ன வந்தாலும் மரணமானாலும் ஜீவனானாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார் என்று சொல்லும்படியாக ஆண்டவரே, என்ன நடந்தாலும் ஆண்டவரே அப்பா எனக்காக எங்களுக்காக அப்பா சிலுவையில் உண்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே அப்பா. உம்மண்டையில் ஆண்டவரே எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. சத்தியத்தை அதிகமாய் தேட, அதிகமாய் ஆண்டவரே அப்பா சத்தியத்தை ஆண்டவரே மெடிடேட் பண்ண, உமக்காக வாழ ஓட, வாழ்க்கை எங்கள் வாழ்க்கை முழுவதும் வசனத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ அப்பா எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், தத்தம் செய்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஆவியானவரே எங்களை நீரே நடத்துவீராக, ஆட்கொள்வீராக. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.